நீங்க யார்கிட்டயுமே சாரி கேட்காத ஆட்களா இருக்கலாம். ஆனா சாரி கேட்கறது மாதிரி ஒரு சில இடத்தை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருப்பாரு. சாரியே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னா அப்புறம் ஆக்கீஸ் கையில பலியாக வேண்டியதுதான். முடியாது. உங்க ஃபேமிலியை நீங்க ரன் பண்ண முடியாது. உங்களுடைய நேச்சரே அது இல்லாம இருக்கலாம். ஒருத்தர்ட்ட ப்ளீஸ் பண்ணி பேசுகிறதோ, ஒருத்தர்ட்ட சிரிச்சிட்டு பேசுறதோ, இல்லைன்னா ஒருத்தரை வந்து உயர்த்தி பேசுறதோ, எனக்கெல்லாம் அது ரத்தத்திலே இல்லைங்க, அது ரத்தத்திலே இல்லைங்க, என்னால முடியவே முடியாதுங்க அப்படின்னு நீங்க சொல்லி இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக உங்க ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்துருவீர்கள். நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க. உங்களை கொண்டு ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டம் கண்டிப்பாக நிறைவேறாது. ஏன் ஆண்டவரே என்னை இந்த இடத்துல தாழ்த்துனீங்க, ஏன் ஆண்டவரே இந்த இடத்துல என்ன பைத்தியக்காரனை போல நடக்க வச்சீங்க, எதுக்கு ஆண்டவரே இந்த சூழ்நிலை எனக்கு அனுமதிச்சீங்க அப்படின்னு ஆண்டவரை பார்த்து தாவீது எந்த நேரத்திலையும் எந்த கேள்வியும் கேட்கவே இல்லை. காரணம் ஒன்னே ஒண்ணு, ஒரு நாள் ராஜாவுக்கு முன்னாடி கை தட்டுற மாதிரி என்ன நிறுத்தினார்ல, ஒரு நாள் கோலியாத்தை ஜெயிக்கிற மாதிரி என்ன நிறுத்தினார்ல, அன்னைக்கு அப்படி நிறுத்தினவர் இன்னைக்கு இதை அனுமதிச்சிருக்கிறார். பரவாயில்ல, அதுவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இதுவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு நினைச்சதுனாலதான் அந்த ஆகீஸ் ராஜா திரும்ப தாவீத ராஜான்னு கேள்விப்படுகிற ஒரு நாள் வந்துச்சு. ராஜான்னு கேள்விப்படுகிற இந்த சத்தத்தை கேட்கிற யாரையோ ஒருத்தரை கர்த்தர் தாழ்த்துறார், யாரையோ ஒருத்தர் ஆண்டவர் தாழ்த்துறார். இங்கெல்லாம் நான் தாழ்ந்து போகணுமா பாஸ்டர்? இவங்கள்ட்ட எல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணாதான் நடக்குமா பாஸ்டர்? ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எங்கிட்ட கேட்காதீங்க, யார்கிட்ட கேளுங்க, யார்கிட்ட கேளுங்க. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, தாவீதுகிட்ட கேளுங்க. ஹலோ, யார்கிட்ட கேளுங்க? நீங்க நினைச்சு பாருங்களேன், நீங்க நினைச்சு பாருங்களேன். உங்க கண்ணுக்கு முன்னாடி கோலியாத்தை ஜெயித்த தாவீதையும் பாருங்க, ஆகீஸ்க்கு முன்னாடி வயிற்றுல வாயில நுரைய வருவிச்சு எங்க வழிஞ்சிச்சாமோ கேட்கல. அப்போ இந்த இடத்துல ஜெபம் ஒர்க் அவுட் ஆகல, அந்த இடத்துல தைரியம் ஒர்க் அவுட் ஆகல, அந்த இடத்துல தான் மேல இருக்கிற கான்பிடென்ட் அந்த இடத்துல கொடுக்கல. என்னைக்கோ ஒரு நாள் ஜெயிச்ச அந்த ஜெயம் அந்த இடத்துல அவனுக்கு கை கொடுக்கல. பிரதர், பி கேர்ஃபுல் பிரதர். ஆண்டவர் தான் பேசுறாரு. எவ்வளோ பேருக்கு கவுன்சிலிங் கொடுத்துருக்கலாம், எவ்வளோ பேருக்கு முன்னாடி நிற்கலாம். ஆனா சில இடத்துல நம்ம தாழ்ந்து போகிறதுக்குன்னே கர்த்தர் கேட்கல, வச்சிருப்பார்.